அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம கேட்கிற ஒவ்வொரு துவாவிற்கும் நிச்சயமா பதிலுண்டு. அவன் பதில் அளிக்கின்றான். மூன்று விதங்களில் பதில் அளிப்பான். ஒன்று, நாம கேட்டதும் கொடுத்துருவான், கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்துருவான். இன்னொன்று, நாம கேட்டதற்கு பதிலாக நமக்கு வர இருந்த ஏதாவது ஒரு பெரிய ஆபத்துக்களை நீக்கியிருப்பான். அது நமக்கு தெரியாது, ஆனால் அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரியும். மூன்றாவது விஷயம், இந்த உலகத்துல எதுவுமே தராம எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு மறுமையில அதிகமா நமக்கு தருவான். ஆக மொத்தம் ஏதாவது ஒரு வகையில இந்த மூன்று விதங்கள்ல அல்லாஹ் நாம கேட்ட துவாவிற்கு பதில் தந்தே தீருவான். அதனால எப்போதுமே தொடர்ந்து துவா செய்யுங்க. துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. நிச்சயமா அது உங்கள் விதியை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக சிறப்பாக மாற்றும். இதுல இன்னொரு ஒரு விஷயங்களும் இருக்கு. அதாவது துவா நாம பொதுவா சாதாரணமா கேட்டாலே பதில் கிடைக்கும். அதுலயும் சிறந்த துவாக்கள் சொல்லிட்டு சில இருக்கு. அந்த மாதிரி சிறந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது உடனடியா அந்த துவாவிற்கு பதில் கிடைக்கும். இன்னொரு விஷயம், சில குறிப்பிட்ட நேரங்கள், குறிப்பிட்ட நாட்கள், இந்த மாதிரி நாட்கள்ல நேரங்கள்ல துவா செய்யும் போது அந்த துவா ஒரு திரை இல்லாம, அதாவது அல்லாஹ்விற்கும் நமக்கும் எந்த திரையும் இருக்காது, உடனடியா கபுலாகும். அதில் நிறைய நேரங்கள் இருக்கு. அதில் ஒரு நேரம் டெய்லியும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 5 நேரத்தை கொடுத்துருக்கான். அந்த 5 நேரங்கள்ல நாம சரியா துவா செஞ்சா நிச்சயமா நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு நாளைக்கு 5 நேரங்களை நம்ம தொடர்ந்து துவா செஞ்சுட்டே வரும்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள், அதாவது ஒரு நாளைக்கே நம்மளுக்கு கபூல் ஆகலனாலும் ஒரு வாரம் ஒரு மாசம் சொல்லி தொடர்ந்து அதே ஒரு கோரிக்கையை அல்லாஹ்விடம் ஒரு நாள்ல 5 தடவை நம்ம கேட்டுட்டே இருக்கும்போது எப்படி அல்லாஹ் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம இருப்பான்? அந்த 5 நேரங்கள் நான் சொல்றது பாங்கு கொடுக்கப்படும் நேரம். பாங்கு கொடுக்கப்படும் நேரத்தில் கேட்கப்படும் துவா கண்டிப்பா நிராகரிக்கவே மாட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பாங்கு கொடுக்கறதுனா எப்படின்னா, அதையும் ஒரு சில வழிகள் இருக்கு, சில வழிமுறைகள் இருக்கு. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த நேரத்துல கேட்கணும். பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் கேட்கிற துவா கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும். ஒவ்வொரு நாளும் பாங்கு கொடுக்கும்போது இதை நீங்க சரியா முறையா செஞ்சிட்டீங்கன்னா, அதாவது 5 வேளை தொழுகைக்கு பாங்கு கொடுக்குறாங்க, 5 வேளை தொழுகையிலையும் உங்களால கேட்க முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு 2 வேளை 3 வேளையிலாவது நீங்க இந்த மாதிரி துவா செய்யும் போது, அதை கடைபிடிச்சு துவா செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். டெய்லியும் நமக்கு அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை தரான்.
முதல்ல என்ன செய்யணும்னா, பாங்கு கொடுக்கும்போது பாங்கு கொடுக்குற வரைக்கும் சும்மா இருந்துட்டு கொடுத்து முடிச்ச உடனே ஸ்ட்ரெயிட்டாக துவா கேட்டு போகக்கூடாது. பாங்கு கொடுக்கும்போது முஅத்தின் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்லணும். இப்போ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைன் வருதா, அதே மாதிரி நம்ம திரும்ப அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொரு லைனும் வரும்போதும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு லைன் 2 தடவை அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. அதை நம்ம திரும்பி அப்படியே சொல்லணும். எல்லா லைனையும் அப்படியே ரிப்பீட்டட் பண்ணோம். அதில் ஒன்று மட்டும், அதாவது 2 லைனை மட்டும், அதாவது ஹைய அல சல ஹைய அலல் ஃபலா அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, 2 முறை சொல்லுவாங்க. அதற்கு மட்டும் அதை அப்படியே திருப்பி சொல்லாமல் ஹைய அல சலா அப்படி சொல்லும்போது ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ் இந்த ஒரு திக்ரை சொல்லணும். அதே போல் ஹைய அலல் ஃபலா அந்த ஒரு வார்த்தையும் வரும்போதும் ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ் இந்த மாதிரி சொல்லணும். அடுத்ததாக மறுபடியும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. நம்ம திரும்பி அதே மாதிரி சொல்லி முடிச்சிடணும். இப்போ முடிச்சிட்டோமா? இந்த மாதிரி நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு முதல் வெற்றி தான். யார் இந்த மாதிரி பாங்கு கொடுத்து அது அப்படியே அமைதியாக இருக்கணும், யார்கிட்டயும் பேசக்கூடாது, பேசாமல் இந்த மாதிரி வாக்கியங்களை திருப்பி சொல்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது முதல் வெற்றி. அடுத்து ரெண்டாவது விஷயம், பாங்கு கொடுத்து முடிச்சிட்ட பிறகு செலவாத் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத், அதாவது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் கமா சொல்லைத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஒரு செலவாத்தை ஒரு முறை சொல்லணும். இதை ஒரு முறை சொன்னாலே எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக நம் மீது 10 முறை அருள் புரிவான். நம்முடைய 10 தவறுகளை அழித்து 10 நன்மைகளை 10 அந்தஸ்துகளை உயர்த்திடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு செலவாத் சொல்றதால. பாங்கு கொடுத்து முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத் சொல்லணும். அடுத்து ஒரு துவா இருக்கு. அல்லாஹும்ம ரப்ப ஹாசிஇ தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தில் காயிமதி ஆதி முஹம்மதன் அல் வசீலத வல் ஃபதீலத வபஅசுஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு. இந்த துவாவை சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத், அதாவது பரிந்துரை மறுமையில் நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு ஒரு துவாவும் இருக்கு. ரெண்டாவது துவா, 2 துவாக்கள் இருக்கு. இப்போ நான் சொன்ன துவாவை ஓதுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை நமக்கு கிடைக்கும் மறுமையில். ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த துவாவை ஓதுனா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அந்த துவா என்னன்னா, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதிர் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனா.
பாங்கு கொடுக்கும்போது யாரிடமும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு என்ன வாசகங்களை அவங்க சொல்கிறாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லணும். பிறகு இந்த ரெண்டு துவாக்களை ஓதலாம், அது சிறப்பு. அப்படி இல்லைன்னா ரெண்டு துவாக்களை ஏதாவது ஒரு துவாவை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஓதுங்க. அதில் முதல் துவா ஓதுவது மிக மிக சிறப்பு. ரெண்டு துவாவும் ஓதிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஈஸி தான். கொஞ்சம் டெய்லியும் நீங்கள் பார்த்து பார்த்து ஓதினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெமரி ஆகிடும். அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகள் என்னவோ அது அல்லாஹ்விடம் அப்படியே கேளுங்க. நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் சரி, உட்காந்துட்டு இருக்கீங்க, இல்லை கிச்சனில் இருக்கிறீங்க, ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, எந்த நிலையில இருந்தாலும் சரி, அதை அப்படியே அல்லாஹ்விடம் கேளுங்க. அந்த நிலையில கேளுங்க. உங்க கஷ்டங்களை சொல்லி கேளுங்க. இந்த மாதிரி என்னோட கஷ்டங்கள் இருக்கு சொல்லி கேளுங்க. ரொம்பலாம் டைம் இருக்காது. ஏன்னா மஹ்ரிபை பொறுத்த வரைக்கும் டப்புன்னு முடிச்சிருவாங்க. பாங்குக்கும் இக்காமத் அது ரொம்ப கம்மியான டைமு. ஆனால் மற்ற நேரங்கள்லாம் கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதனால கொஞ்சம் அதிக துவா கேட்கலாம். அதனால டைம்க்கு ஏற்ற மாதிரி துவா கேளுங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிங்க. 5 வேளை 5 நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 5 நேரத்தில் தனித்தனியாக ஒரு கோரிக்கையை வச்சு அந்த கோரிக்கையை மட்டும் ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது, நீங்கள் நாடியது நடக்கும். இதை மாதிரி தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் தீரும். அவ்வளவு சிறப்பு இருக்குது. ஏன்னா சிறப்பான நேரம் அது. பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் உள்ள அந்த நேரம், அந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பயாவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் அப்படிலாம் இல்லை. டெய்லியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். நம்ம கேட்கணும் சொல்லிட்டு தான் அவனுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அதை நாம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இனிமேல எப்பெல்லாம் பாங்கு சத்தம் கேட்குதோ அலட்சியப்படுத்த வேண்டாம். நம்முடைய கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய நேரம் இந்த நேரமா இருக்கலாம் சொல்லிட்டு நம்பிக்கையுடன் செய்யுங்க. நம்பிக்கையுடன் துவா கேளுங்க. நிச்சயமா உங்கள் தேவைகள் நிறைவேறும், உங்க கஷ்டங்கள் நீங்கும். அப்படி உங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.